அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் ஒரு கடுமையான சரிவில் காணப்படுது. இதற்கான காரணம் என்னங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி எழுபத்தொன்னாம், பத்து கிராம் ஆயிரத்தி எழுநூற்றி பத்தாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து எழுபத்தி ஓராயிரம் ரூபாயாக காணப்படுறதில்ல. இன்னைக்கு ஒரே நல்ல ஆயிரம் ரூபாய் வீழ்ச்சி அடைஞ்சு காணப்படுறதில்ல. இருபத்தி நாலு தயார் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்து ஐநூற்றி அறுபத்தி ஏழு, நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறு ரூபாய் அப்படிங்கிற கடும் சரிவில் காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு ஒரே நாளில் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில் இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை காணப்படுது. அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பதினோராயிரத்தி ஐநூற்றி இருபதாம், சவரன் விலை தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாயா இருக்க விலை நூறு கிராம் பதினோரு லட்சத்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே நாளில் எட்நூற்றி எண்பது ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரத்தி ஐநூறுலேருந்து நான்காயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையானது தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியா வாய்ப்புகள்.